ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3:30 இருக்கும். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30க்கு ஃப்ளைட்டு. டிக்கெட்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு எல்லோரும் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து செக்இன் பண்ணுறதுக்கு டைம் ஆகுன்றதால நாங்கள் ஒரு பிஃபோராக வந்து ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியே எல்லாமே அசம்பிள் ஆகிட்டோம். நாம் இப்போ எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னாக்கா, COFFEE குடிக்கிறதுக்கு ஃப்ளைட்டில் போக போகிறோம். ஸோ இந்த விஷயம் சொன்னாக்கா யாரும் நம்ப முடியாத ஒரு விஷயந்தான், ஒரு COFFEE குடிக்கிறதுக்காக எல்லோரும் ஃப்ளைட்டில் போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுதான் வந்து ஒரு உண்மையான விஷயம். இந்த வாய்ப்பு நமக்கு கொடுத்தது பார்த்திங்கனாக்கா சென்கா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட chairman doctor K Senthilkumar sir அவர்கள் தான். ஸோ இது வந்து எல்லார்கிட்டும் சொல்லும் போது யாருமே நம்பலை, ஏன்னா COFFEE குடிக்கிறதுக்கு ஃப்ளைட்டில் போக போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் அதுக்காக தான் இப்போ வந்திருக்கோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் எலிஜிபிள் ஆகிறதுக்கு எங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன டாஸ்க்கு கொடுத்தாங்க. அந்த டாஸ்கில் வந்து நாங்கள் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர்கிட்ட எலிஜிபிள் ஆனோம். அந்த 300 பேரில் ஃபஸ்ட்டு பேட்ச் ஆல்ரெடி போயிட்டு வந்துட்டாங்க, செகண்ட் பேட்சும் போயிட்டு வந்துட்டாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்திங்கனாக்கா தேர்டு பேட்ஜு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 85 பேர் வந்திருக்கோம். ஃப்ளைட்டில் போகிறன்றது வந்து எல்லாரோட ஒரு கனவு தான். அந்த கனவு இப்போ வந்து நிறைய பேருக்கு இப்போது நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. நான் ஆல்ரெடி போயிட்டு வந்திருக்கோம், 2-3 வாட்டி போயிட்டு வந்திருக்கேன். எங்கள் கூட வந்தவங்களையும் கொஞ்சம் பேரெல்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க ஃப்ளைட்டில். ஆனால் நாங்கள் போனது ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட ஒரு 10 பேர் 12 பேர் அந்த மாதிரி தான் போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் வந்து ஒரு ஃப்ளைட்டில் பாதி ஃப்ளைட் ஃபுல்லாக எங்களுக்கு தெரிஞ்சவங்களும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிற நாங்கள் எல்லாருமும் ஒன்றா போகிறது இதுதான் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டைமு. இதில் பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து புதுசாக வந்து ஃப்ளைட்டில் போகிறது வந்திருக்காங்க. அவங்களோட கனவு எல்லாம் வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. அவங்க ரொம்ப பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க ஃப்ளைட்டில் போகிறதுக்கு. ஸோ அவங்க எல்லாரோட ஆசையும் இப்போ வந்து நிறைவேறியிருக்கு.
இந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்காத ஆஃபர்ஸ் வந்து நிறையா அந்த ஆஃபீஸில் கொடுத்துட்டே இருப்பாங்க. போன வாட்டி கூட போன மாதம் வந்து நாங்கள் காசிமேட்டில் மீன் வாங்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதுலேயும் கிட்டத்தட்ட நிறைய பேர் எலிஜிபிள் ஆகிட்டு அதையும் நாங்கள் மீனும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வரப்போகுது. அந்த ஒவ்வொரு ஆஃபர்ஸையும் என்னோடய சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லை நானும் அந்த ஆஃபரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னு விருப்பப்படுறவங்களும் என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நீங்கள் யாராச்சும் வந்து பார்ட் டைம் ஜாபும் ஃபுல் டைம் ஜாபும் யாராவது தேடிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் என் நம்பருக்கு காலர் இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.